மந்திர உருளைக்கிழங்கு இயந்திரம். அழகான கிராமம் ஒன்று இருந்துச்சு. அந்த கிராமத்துல கமல் அப்படின்ற பேர்ல ஒருத்தர் இருந்தாரு. அவர் வீடு ரொம்ப பழசானதுனால அதை புதுப்பிக்கிறதா இருந்தாரு. அந்த டைம் இந்த வீடை ரெடி பண்ணிட்டு இருந்தது அவரோட ஒரே மகன் ஜீவன் தான். அவன் எதையோ பார்த்து அதிர்ச்சியாவி ஓடி அப்பா கிட்ட வந்தான். வந்து அப்பா கிட்ட சொல்லுவான், அப்பா, நான் ஜேசிபியில் மண்ணை தோண்டிட்டு இருக்கிறப்போ ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அது என்னன்னு எடுத்து பார்க்குறப்ப அது ஒரு மிஷினு. அது என்ன மிஷின்னு தெரியல, நமக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. உடனே அப்பா சொல்றாரு, இது நமக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரட்டா அதை வெளியே எடுக்கிறாங்க. அது ஒரு மிஷின். அதை உடனே வீட்டுக்கும் எடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்பா தன்னோட பையனை பார்த்து சொல்லுவாரு, இது ரொம்ப டைட்டா மூடி இருக்கு, இதுல ஏதோ பெரிய அதிசயமான பொருள் தான் இருக்கு, இதை எப்படி நம்ம ஓபன் பண்றது அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. வெளியே யார்கிட்டயும் நம்ம போய் கேட்க முடியாது, உதவி கேட்டா அதுக்கப்புறம் நம்ம மேலதான் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா ரொம்ப நேரமா நல்லா ட்ரை பண்ணிட்டே இருப்பாரு. அந்த நேரம் பார்த்து அவங்க மனைவி உமா அந்த ரூமுக்குள்ள வருவாங்க. வந்துட்டு இங்க என்ன நடக்குது, இது என்ன அப்படின்னு கேக்குறா. என்ன ப்ராப்ளம்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் ஒரே செகண்ட்ல அதை தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க அவரோட ஹஸ்பண்டும் சிரிச்சுக்கிட்டே கேலியா கிண்டல் பண்ணுவாரு. நீ என்ன ஐன்ஸ்டீனோட தங்கச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க. உங்க அம்மாட்ட நீ ஏன் எடுத்து சொல்லு அப்படின்னு. உடனே பையனும் அம்மா கிட்ட இந்த மிஷின் ரொம்ப டைட்டா இருக்கு, இந்த மிஷினை திறந்தாதான் நமக்கான வேலை ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பழசா இருக்கு, அதனாலதான் திறக்கவே முடியல, இதுல ஏதோ ஒரு அதிசயமான பொருள் இருக்கு, அது மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்லுவான். ஆனா இதை எப்படித்தான் ஓபன் பண்றதுன்னு புரியல அப்படின்னு உமாவும் உத்து பாப்பா அந்த மெஷினை. அத மேல இருந்து கீழே வர கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவ பேச ஆரம்பிக்கிறா. இது ஒண்ணும் அதிசயமான பொருள் இல்ல, இது ஒரு பொட்டேட்டோ மேக் பண்ற மெஷின், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ற. உமா அந்த மெஷினை ரிப்பேரும் பார்த்துருவா. அதை பார்த்ததும் உமாவோட ஹஸ்பண்டும் பையனும் ஆச்சரியத்துல முழிப்பாங்க. அம்மா எப்படிம்மா எங்களால இவ்வளவு நேரம் முடியாத விஷயத்த நீ அசால்ட்டா பண்ணிட்ட, எப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான் பையன். முன்னாடி இந்த மெஷின்ல தான் எங்க தாத்தா எனக்கு சிப்ஸ் போட்டு தருவாரு, எனக்கு அதனால தெரியும் இதை பத்தி அப்படின்னு சொல்லுவா. இப்ப நான் இது எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லுவா. பையனும் ஓடி போய் பொட்டேட்டோஸை நிறைய எடுத்துட்டு வருவான். ஒரே ஒரு பொட்டேட்டோ மட்டும் நீ எடு, பெரிய பாஸ்கெட்டை நிறைய எடுத்து வை அப்படின்னு அவங்க அம்மா சொல்லவும் பையன் சொல்லுவான், ஒரு பொட்டேட்டோக்கு எதுக்கு நிறைய பாக்ஸ் அப்படின்னு கேட்பான். நீ எடுத்து வை, நீ உன் கண்ணால அதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அவளும் இப்போ ஒரு பெரிய பாஸ்கெட்டை எடுத்துட்டு வருவா. இவ ஒரே ஒரு பொட்டேட்டோவை எடுத்து போட்டு ஸ்டார்ட் பண்ண சொல்லுவா. ஹஸ்பண்டும் அதை எடுத்து போடுவா. ஒரு பொட்டேட்டோவை போட்டதும் நிறைய பொட்டேட்டோ சிப்ஸா வந்துச்சு. 10 கூட 15 கூடன்னு நிறைஞ்சிட்டே இருந்துச்சு. அப்பதான் அவ சொல்லுவா, இது ஒரு அதிசயமான பொட்டேட்டோ மேக்கர் அப்படின்னு சொல்லுவா. அன்னையிலிருந்து அவங்க அந்த பொட்டேட்டோ சிப்ஸ் எல்லாம் வித்து நல்ல பணக்காரர்களா வசதியானவங்களா வாழ்ந்துட்டு வந்தாங்க.